அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நடப்பதை விட படிக்கட்டுகள் ஏறுதல் அதிக கலோரிகளை எரிக்கிறது. 15 நிமிட படிக்கட்டு ஏறுதல் 45 நிமிட விறுவிறுப்பான நடைப்பயணத்துடன் பொருந்தும். இது வசதியானது மற்றும் இடைவெளி பயிற்சியை பிரதிபலிக்கிறது. படிக்கட்டுகளில் ஏறுவது கலோரி செலவினங்களின் அடிப்படையில் நடப்பதை விட அதிகமாக உள்ளது. ஏனென்றால் படிக்கட்டு ஏறுதல் ஈர்ப்பு விசைக்கு எதிரான போரில் உடலை ஈடுபடுத்துகிறது, அதிக முயற்சி கோருகிறது. இதனால் அதிக கலோரிகளை எரிக்கிறது. படிக்கட்டு ஏறும்போது அதிகரித்த தசை உழைப்பு வேகமான கலோரி எரிக்க வழிவகுக்கிறது. நடைபயிற்சி கிடைமட்ட உடல் இயக்கத்தை உள்ளடக்கியது. அதே நேரத்தில் படிக்கட்டு ஏறுதலுக்கு செங்குத்து இயக்கம் தேவைப்படுகிறது. ஈர்ப்பு விசைக்கு எதிராக செயல்பட அதிக ஆற்றல் தேவைப்படுகிறது. இதன் விளைவாக அதிக கலோரி எரியும். படிக்கட்டு ஏறுதல் கால்களுக்கு அப்பால் தசைகளை ஈடுபடுத்துகிறது, முழு உடலையும் செயல்படுத்துகிறது. குறைந்த உடல் தசைகளை வலுப்படுத்த இது மிகவும் பயனுள்ள பயிற்சி ஆகும். நடைபயிற்சி அல்லது ஓடுவதற்கு பெரும்பாலும் வெளியே செல்வது அல்லது ட்ரெட்மில்லை பயன்படுத்த வேண்டும். இருப்பினும் படிக்கட்டு ஏறுதலை வீட்டிலோ அலுவலகத்திலோ அல்லது உங்கள் அடுக்குமாடி கட்டடத்திலோ உங்கள் வழக்கத்தில் தடையின்றி இணைக்க முடியும். லிஃப்ட் மீது படிக்கட்டுகளை தேர்ந்தெடுப்பதன் மூலம் சிறப்பு உபகரணங்கள் அல்லது வானிலை பரிசீலனைகளை இல்லாமல் உங்கள் நலனில் உடற்பயிற்சியை சிரமமின்றி ஒருங்கிணைக்கலாம். ஓட்டத்துடன் ஒப்பிடும்போது படிக்கட்டு ஏறுதல் குறைந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். பயிற்சியாக கருதப்பட்டாலும் இது இன்னும் மூட்டுகளை பாதிக்கும். இருப்பினும் சரியான நுட்பத்தை ஏற்றுக்கொள்வது இதன் விளைவை குறைக்கும். ஏராளமான குதிக்கால் மற்றும் கணுக்கால் ஆதரவுடன் பொருத்தமான பாதணிகளை அணிவது மிக முக்கியம். கூடுதலாக படிப்படியாக அதிகரிப்பதற்கு முன் முதல் 40 நிமிடங்களுக்கு மெதுவாக ஏறி இறங்குவதன் மூலம் தொடங்கவும். இது முழங்கால்களை கஷ்டப்படுத்தும் என்பதால் உங்கள் கால்களை தரையில் வலுக்கட்டாயமாக முத்திரை குத்துவதை தவிர்க்கவும். ஸோ இது போன்ற உடற்பயிற்சிகள் செய்து ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.